தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. யூஜி கோர்ஸுக்கான பிஏ, பிஎஸ்சி போன்ற படிப்புகளுக்கு அரசு கலை கல்லூரிக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு அப்ளை பண்ணாதவங்க இளங்கலை படிப்புகளுக்கு உடனே அப்ளை பண்ணிருங்க. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கான முதலாம் ஆண்டு அட்மிஷன் ஆன்லைன் மூலம் 6/5/2024 முதல் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 20/5/2024லிருந்து 24/5/2024ஆக நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை மாணவர் சேர்க்கைக்கான 2024-25 அட்மிஷனுக்கான முக்கிய நாட்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன் மூலம் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 24/5/2024. மாணவர்களுக்கான ரேங்க் லிஸ்ட் தரவரிசை பட்டியல் 27/5/2024இல் வெளியிடப்படும். ஆர்ட்ஸ் காலேஜுக்கான வெப்சைட்லேயே நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். அந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சிறப்பு இடஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு, அதாவது மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர், தேசிய மாணவர் படை, பாதுகாப்பு படை வீரர்கள் இவர்களுக்கான கலந்தாய்வு 28/5/2024 முதல் 30/5/2024 வரை இந்த 3 நாட்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரியில் உள்ள மாணவர்களுக்கு கவுன்சிலிங் நடக்கும். உங்களுடைய மதிப்பெண்களின் அடிப்படையில் ரேங்க் லிஸ்ட் வெளியிடப்படும். அந்த ரேங்க் லிஸ்டின் அடிப்படையில் முதல் பொது கலந்தாய்வு 10/6/2024 முதல் 15/6/2024 வரைக்கும் நடக்கும். இரண்டாவது கலந்தாய்வு 24/6/2024 முதல் 29/6/2024 இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள் இரண்டாவது பொது கலந்தாய்வு நடக்கும். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர் வகுப்புகள் துவங்கும் நாள் 3/7/2024. கவுன்சிலிங் கலந்துக்கிட்டு காலேஜை தேர்வு பண்ணதுக்கப்புறம் காலேஜில் உடனே அட்மிஷன் போட்டுருங்க. College opening date 3/7/2024. வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.